Face Mask ரகம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா மாவட்டந்தோறும் பிரச்சனை. ஸோ மதுரையில் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜுக்கும் we we ராஜலப்பக்கம் இடையே மோதல்றாங்க. இப்போ டாக்டர் சரவணனுக்கு வேலை பார்த்த மாதிரி தன்னோட மகனுக்கு பார்த்தீங்கன்னா வேலை பார்க்கல செல்லூர் ராஜுன்ற மாதிரி குற்றச்சாட்டு வந்து we we Rajan Chellappa மகன் வைக்கிறாரு. We Rajan செல்லப்பாவோட மகன் ராஜ் சத்யன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நிற்கும் போது இந்த அளவுக்கு செல்லூர் ராஜு இப்போ வேலை பார்க்குற மாதிரி அன்னைக்கு வேலை பார்த்துருந்தா என் பையன் ஜெயிச்சிருப்பான்ற மாதிரி புலம்பிட்டு இருக்காரு. ஸோ இந்த தேர்தல் முடிவுக்கு அப்புறம் மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழுன்றாங்க. நம்ம தெரியும், இதில் வந்து ஆர்பி உதயகுமார் வந்து அப்படியே ஒதுங்கி இருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டோன்ற மாதிரி. ஆனால் அவருக்கும் அங்கே ஆப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம தெரியும், காமராஜர் யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதுலேயும் வந்து ஆர்பி உதயகுமாரோட பேர் பார்த்தீங்கன்னா லிங்க் ஆகிட்டு அடிபட்டுட்டே இருக்கு எப்பயுமே. ஸோ அவர் அந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து பார்த்துட்டு இருக்காரு. ஆர்பி உதயகுமாரை எப்படியாச்சும் மண்ணக்கவும் வைக்கணும்னு சொல்கிறக்காண்டி திருமங்கலத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து அடுத்த கட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சட்டமன்ற தேர்தலில் ஸ்ட்ராங்கான வேட்பாளரை வந்து அங்கே களமிறக்க போகிறதா தகவலே இருக்குது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் கிட்டத்தட்ட கலக்கத்திலே இருக்காராம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் this.